முருகனுடைய பேர் வச்சுட்டாலே செவ்வாயுடைய பேர். குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தருக்கு முருகன் பேர் வந்தா கூட எங்க குடும்பத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு கடன் விஷயத்திலேயோ நண்பர்கள் விஷயத்திலேயோ மாட்டி காசு இழக்க போறாங்க. அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இவரை சும்மா ரெண்டு வார்த்தை கூப்பிடுறோம், 3 வார்த்தை கூப்பிடுறதுனாலும் அந்த பேர்கள் இயங்கும். அதனாலதான் வந்து ராஜாக்களுக்கு மொத்தம் 18 பேர் 20 பேர் வச்சிருப்பாங்க. பேர்களை மாற்றவே முடியாது, மாத்தினா மாட்டிக்குவாங்க. யார் இந்த பேர்களை மாத்தி கொடுக்குறாங்கன்னா அதை பத்தி நாலேஜ் இல்லாத ஜோசியர்கள். இது தப்பிக்கிறதுக்கு வழி தெரிஞ்சா நான் இப்படி என்ன பண்றது? அப்ப என்ன சொல்றாங்கன்னா முருகனை போய் வழிபடுன்னு சொல்றாங்க.
ம்.
முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு நான் கேட்டேன்.
2.
அப்ப அவரும் வழி தெரியாம தானே மாட்டிக்கிட்டாரு இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. கடவுளும் சரி, கடவுள் அவதாரமும் சரி, இங்க வந்துட்டாலே மாட்டிக்கிறாங்க. மேக்சிமம் ஸ்ரீன்ற பேர் இருந்தாலும் இந்த சுக்கிரன் பவர் ஆனாலும் பார்த்தீங்கன்னா காசை எங்கேயாச்சும் கொடுத்து ஏமாந்துட்டே இருப்பாங்க. இல்லைன்னா காசுக்காக வாழ்க்கை ஃபுல்லாக திட்டம் போட்டுட்டே இருப்பாங்க, காசு கையில் வராமே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வரும்.
இப்போ ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா, அம்மாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும்.
ம் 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 ம்
அப்பாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும். அத நம்ம வந்து ஜாதகம் பார்த்து ஒரு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் அவங்களா டிசைட் பண்ணிட்டு ஒரு பேர் வச்சுருவாங்க.
ம் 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 ம்
வச்சு அத தான் வந்து கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. சொந்தக்காரங்களும் வந்து அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க.
ம் ம்.
ஜாதக ரீதியா ஒரு பேர் வைக்கிறாங்க. எந்த பேர பொறுத்து சார் என்னுடைய விதி கரெக்ட்டா இருக்கும்?
எல்லா பேரும் உங்களை என்னென்ன பேரில் கூப்பிட்றாங்களோ எல்லா பேரும் இயங்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒருத்தரை வந்து கணேசன்னு கூப்பிட்றாங்க ஒரு இடத்துல, சரிங்களா?
ம். ம்.
ஆனால் அவருக்கு பேர் வந்து வேற, அவர் கணேசன் கூப்பிட்றாங்க.
ம்.
அவங்க வீட்டில் ஒரு மனநலம் இல்லாத குழந்தை பிறக்குது. இப்போ கணேசன், விநாயகம், விக்னேஷ், கணபதினு பிள்ளையாருடைய பேர் எங்கெல்லாம் இருக்கோ அவங்க குடும்பம், சித்தப்பா குடும்பம், பெரியப்பா குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க அந்த மனநலம் குறைவான ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்.
இது வந்து விதி.
ம்.
அப்போ ஒருத்தனுக்கு வந்து வேற பேர் முருகன் பேர் வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா வேற ஏதோ பேர் வச்சுக்கிறாங்க.
ம்.
அவங்க அப்பா மட்டும் அவனை கணேசன் கணேசன் கூப்பிட்றாருன்னா அவனுடைய ஜெனட்டிக்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த மனநலம் பாதிக்கப்படும். அப்போ புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இவரை சும்மா ரெண்டு வார்த்தை கூப்பிட்றோம், 3 வார்த்தை கூப்பிட்றதுனாலும் அந்த பேர்கள் இயங்கும். அதனால தான் வந்து ராஜாக்களுக்கு மொத்தம் 18 பேர் 20 பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
பொதுவாகவே பழைய ராஜாக்களுக்கு அந்த புறத்தில் ஒரு பேரில் கூப்பிடுவாங்க. அந்த புறத்துக்கு போய் அந்த பேர் கூப்பிட்டா அந்த மூடுக்கு வந்துடுவார்.
ம்.
வெளியே போருக்கு கிளம்பும் போது அந்த பேரை சொல்லி அழைச்சி போருக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க, அந்த மூடுக்கு வந்துடுவார்.
ம்.
மனைவியை பார்த்தோன்னே மனைவி வந்து ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அப்பா அம்மா ஒரு பேர்.
ஆமா.
அப்போ இவருக்கு எல்லா பேருமே இயங்கிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால தான் ராஜா வந்து பன்முகத்தில் இருக்கிறார், எல்லாத்துலேயுமே கில்லியாட்டு இருப்பார். அது காரணம் வந்து நிறைய பேர் இருக்கிறது தான்.
ம்.
அப்போ 18 20 பேர் இருக்குன்னா பஞ்சாயத்தும் 18 20 பஞ்சாயத்து இருக்கும் இல்லைங்களா?
ம்.
ராஜாக்கள் எத்தனை பேர் போராட்டங்கள் அனுபவிக்கணும்?
ஆமா.
சோல்ஜருக்கு ஒன்றுமே இல்லை, அவர் சேலரி வாங்கிட்டு வேலை பார்ப்பார். ஆனால் ராஜா வந்து எல்லாத்தையும் பொறுப்பெடுத்துக்கிற மாதிரி. அப்போ ராஜாக்களுக்கு 18 பேர், அப்போ 18 பஞ்சாயத்தையும் அவர் அனுபவிக்கணும் இல்லைங்களா?
ம்.
அப்போ பேர்கள் அப்படிங்கிறது யார் என்ன பேரில் கூப்பிட்டாலும், 5 பேரில் கூப்பிட்டாலும் சரி, 3 பேரில் கூப்பிட்டாலும் சரி, 2 பேரில் கூப்பிட்டாலும் சரி, எல்லா பேர்களும் இயக்கத்தில் தான் இருக்கும்.
ம்.
அப்போ எல்லா பேருடைய பிரச்சனையும் இருக்கும், எல்லா பேருடைய நன்மைகளும் கண்டிப்பாக இருக்கும்.
இப்ப பேருன்னு எடுத்துக்கிட்டோம்னா, முருகர் பக்தர்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
ம் ம் ம்
அப்ப முருகர் சம்பந்தமான பேர் யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்களுக்கு 2 திருமணம் நடக்குமோ அப்படின்ற சந்தேகமும் வருது.
ம் ம்.
அது இருக்குமா சார் ஜாதகப்படி?
இல்லை, முருகனுக்கு 2 திருமணம், முருகன்ற பேருக்கு 2 திருமணம் சொல்ல தேவையில்ல, சரவணன்ற பேருக்கு வருதுங்க. ஏன்னா முக்கியமாக முருகனுடைய பேரில் இந்த சரவணன்ற பேருக்கு தான் வந்து வள்ளி தெய்வானை கூட வரும்.
ம்.
சரிங்களா? அதனால வந்து சில பேர்களுக்கு அந்த 2 இது வருது. அப்போ முருகனுடைய பேர் வச்சுட்டாலே செவ்வாயுடைய பேர். அந்த செவ்வாய் வந்துட்டாலே கடன், நண்பர்களால் ஏமாற்றம், துரோகம், இந்த பார்ட்னர்ஷிப்பில் போய் லாஸ் ஆனவங்க ஃபுல்லாக அந்த முருகன் பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான்.
ம்.
நான் சொல்கிறது இப்போ எனக்கு பேர் வைக்கிறது மட்டும் இல்லைங்க, என் தம்பி பேர் முருகனாக இருந்தாலும் என்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்கும்.
ம். ம்.
அப்போ என் குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தருக்கு முருகன் பேர் வந்தால் கூட எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு கடன் விஷயத்துலையோ நண்பர்கள் விஷயத்துலையோ மாட்டி காசு இழக்க போகிறோம். அப்போ இவங்க தான் வந்து ஸ்பெகுலேஷன், கேம்லிங்கு, ஷேரு, ட்ரேடிங் இதுக்கெல்லாம் போய் மாட்டிக்குவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு லாஸ் ஆகுறது.
ம்.
அதுக்கப்புறமா வேற யாராச்சும் நம்பி கேஸு கோர்ட்டு கேஸுக்கு சைன் போட்டு சூரிட்டி போட்டு லாஸ் ஆயிடுறது, மாட்டிக்கிறது, இவங்க கேஸ் வாங்கிக்கிறது, இதெல்லாம் வந்து முருகனுடைய பேர் இருக்கவங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி நடக்கும்.
ம். நடக்கும். ம்.
இந்த 2 திருமணம் இருக்கிறதுக்கு வந்து சரவணன்ற பேர் மேக்சிமம் வருதுங்க. அதுக்கப்புறம் அந்த ராஜ்குமார்னு ஒரு பேருமே வந்து 2 உறவுகளுக்கு வருது, 2 உறவுகளுக்கு வருது.
2 உறவு. ம்.
அதுக்கப்புறம் அந்த அசோக்குன்ற பேர் வருது. இது மாதிரி இன்னும் ஒரு 15-20 பேருக்கு எல்லா பேரையும் சொன்னோம்னா எல்லாரும் குழப்பிக்குவாங்க.
ம். ம்.
இது வந்து என்னன்னா, இது தவிர்க்கலாமான்னா தவிர்க்கலாம்.
ம்.
அது வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட பிஹேவியர் மாதிரி தவிர்க்கலாமே தவிர இந்த பேர்கள் கண்டிப்பாக அந்த இதுக்கு வருது.
ம்.
அதே மாதிரி என்னென்ன பேர்கள் அதிகாரமாக இருக்கும். இப்போ முருகனை வந்து செவ்வாய்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ செவ்வாய் பவராக இருக்குது, உடனே நான் வந்து ஹெல்த்தியாக இருப்பேன் அப்படின்னு அர்த்தம் இல்லை.
ம்.
செவ்வாயை வந்து ரோகம்னு கூப்பிட்றாங்க ஜோசியத்தில்.
ம்.
ரோகம்னா நோயாளின்னு அர்த்தம். செவ்வாய் பவராச்சு அப்படின்னா ரோகம் ஆயிடுவாங்க.
ம்.
யாருக்கெல்லாம் செவ்வாய் வக்கரம், செவ்வாய் பரிவர்த்தனை, செவ்வாய் விளிம்பு, செவ்வாய் ஆட்சி, செவ்வாய் உச்சம், செவ்வாய் நீசம் யாருக்கு இருந்தாலும் அவங்க எப்போ பார்த்தாலும் மருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நிறைய பெண்களுக்கு வந்து அனிமிக்கா வருது, இந்த பிசிஓடி, ஃபைப்ராய்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் செவ்வாய் தான்.
ம். ம்.
அப்போ செவ்வாய் யாருக்கெல்லாம் பிசிஓடி, ஃபைப்ராய்டு இதெல்லாம் வருதோ அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சரி இருக்காது. காரணம் செவ்வாய் பிரச்சனை இருந்தால் தான் அது வரும்.
ம்.
அப்படி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே செவ்வாய் டேமேஜ் ஆச்சுன்னா குடும்ப வாழ்க்கை டேமேஜ் ஆயிரும். அப்போ ஒரு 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 ஆணுக்கு வந்து முருகன் பேர் இருக்கு.
ம்.
அப்போ அந்த முருகனை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பெண்ணுக்கு பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் அதிகாரமாக இருக்கணும். அப்படின்னா தான் இவங்க முருகனை கல்யாணம் பண்ணிக்க முடியும். அப்போ செவ்வாயும் சந்திரனும் இணைவு ஏதாச்சும் ஒரு வகையில் இருந்தால் தான் ஒரு ஜாதகத்துல முருகனுடைய பேரோட இவங்க இணைவாங்க.
ம். ம்.
அப்போ ஆல்ரெடி செவ்வாய் பவரான ஜாதகம் வந்து குடும்ப வாழ்க்கை வீணா போகிற ஜாதகம்.
ம்.
அப்போ முருகனை கல்யாணம் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே இவங்களுடைய ஃபேமிலி லைஃப்பில் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ என்னன்னா நம்ம ஒருத்தருக்கு மட்டும் பலன் இல்லாமல் ஒருத்தருடைய ஃபேமிலி ஃபுல்லாக இருக்கவங்களுடைய, ஏன்னா இந்த பேர் இங்கே வர்றதுக்கு இந்த ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கணும்ல.
பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ம்.
அப்போ சார் உங்க முருகன் யாருன்னு கேட்போம். எங்க அண்ணன் பையன் பேர் முருகன் வாங்க. அப்போ இந்த பிள்ளை ஜாதகத்துலையும் பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ உங்க குடும்பத்துக்குள்ள எந்த பேர் வந்துட்டாலும் அதனுடைய விஷயத்தை இந்த ஜாதகம் கையில வச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அது சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பாக வரத்தான் செய்யும்.
ம். ம்.
இதை தவிர்க்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சு தான் கிடக்கணும், வேற வழியே கிடையாது.
பேரு மாத்தி வைக்கலாமா சார் அப்போ அந்த டைம்ல?
பேர் மாற்றி வச்சாலும் அதே பேர் தான் வரும். ஓகேங்களா? உங்களால் மாற்றி வைக்க முடியாது.
சேம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பேர் ஒரு 4 பேருக்கு அர்த்தம் தெரியும், 10 பேருக்கு அர்த்தம் தெரியாத பேராக தான் இருக்கும் இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
நீங்கள் என்ன செஞ்சாலும் வைக்கவே முடியாதுங்க.
ம்.
நீங்கள் வேற ஏதாச்சும் ஒரு பேரை வைக்கிறீங்க, ஜானகிராமன்னா என்ன அர்த்தம் புரியாது உங்களுக்கு இல்லைங்களா? ஹரிஸ்னா என்ன அர்த்தம் புரியாது.
ம்.
நிறைய பேர்கள் புரியாது. இப்போ பெண்கள்லேயே வந்து சித்ரானா என்ன அர்த்தம், லதானா என்ன அர்த்தம் இல்லைங்களா, காவியானா என்ன அர்த்தம், எதுவுமே பேரே நம்மளுக்கு அர்த்தமே புரியாதுங்க.
ம். ம்.
அப்போ அர்த்தம் புரியாமல் எப்படி பேர் மாற்றுவீங்க? நீங்கள் என்ன எப்படி மாற்றலாம் அப்படின்னா, வேற யாராச்சும் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பார்த்து மாற்றலாம். அப்போ உதாரணத்துக்கு காயத்ரின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ காயத்ரின்ற பேர் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 2 பேர் எடுத்துக்கோங்க.
ம்.
அவங்களுடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வேற சக்ஸஸான பொண்ணாக இருக்கலாம், ஓகேங்களா, பெரிய அளவில் கோடீஸ்வரியா இருக்கலாம்.
ம்.
அப்போ காயத்ரின்னு பேர் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, காயத்ரின்னு யார் பேர் வச்சாலும் அவங்க அம்மா வீட்டுக்கு திருப்பி ரிட்டர்ன் வந்துருவாங்க. ஓகேங்களா? அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்க வீட்டுக்கார் ஃபாரின் போயிடுவார், இவங்க அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்க. அவங்க வீட்டுக்கார் கோஸ்ட் போயிடுவார், இவங்க அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்க.
ம்.
எப்படியாச்சும் ஏதாச்சும் பஞ்சாயத்தை போட்டு இவங்க அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்க. இல்லாட்டினா இவங்க அம்மாவை கூட்டு போய் அங்கே வச்சுக்குவாங்க, அவங்க வீட்டுக்காரர் வெளியே போயிடுவார். ஆக மொத்தத்தில் இவங்க அம்மாவை சார்ந்து இருப்பாங்க, பிறந்த குடும்பத்தை சார்ந்து இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ காயத்ரின்ற பேருனுடைய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ், கேரியர் ஸ்டேட்டஸை மட்டும் பார்த்து ஒரு பொண்ணு பேர் மாச்சுன்னா அவங்களுடைய ஃபேமிலி ஸ்டேட்டஸ் யாருக்குமே தெரியாது.
ம்.
அப்போ பேர்களை வந்து ஒன்றும் அர்த்தம் புரிஞ்சு மாற்றணும்.
ம்.
அர்த்தம் புரிஞ்சு மாற்றினா அர்த்தத்துக்கு கிரகங்கள் எடுக்கணும்.
ம்.
அப்படி கிரகங்கள் எடுக்க தெரிஞ்சு அந்த கிரகங்கள் என்ன செய்யுன்றது தெரியணும். இப்போ சாதாரண ஜோசிக்காரங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் இந்த பேர் சொன்னால், காயத்ரின்னு பேர் சொன்னால் அவங்க கா அப்படிங்கிறக்கூடிய எழுத்து இது எந்த நட்சத்திரத்தோட எழுத்து எடுத்து அந்த நட்சத்திரத்துக்கு பலன் சொல்லுவாங்களே தவிர அவங்க அர்த்தத்தை பிரிக்கிறது இது என்ன கிரக அதிகாரமாச்சுன்னு யாருக்கும் தெரியறதில்லை. இந்த பெயரை பற்றிய விஷயங்கள் பாரம்பரிய ஜோசியத்தில் இல்லை.
தெரியறதில்ல.
இவங்க சொல்லக்கூடிய பாரம்பரிய ஜோசியம், வேதிக் அஸ்ட்ராலஜி, கேபி கிபி எந்த ஜோசியத்திலுமே பேர்களை பற்றிய நாலேஜோ, பேர் இப்போ வந்திருக்கக்கூடிய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி, ஏஎல்பி அஸ்ட்ராலஜி, இதில் எதுலையுமே பேரை பற்றி இல்லை.
ம். ஆமா.
அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, என்ன பேரை சொன்னாலும் அந்த நட்சத்திரத்துக்குனுடைய இதை எடுத்து வச்சுக்கிட்டு நட்சத்திரம் என்ன பொசிஷன்ல இருக்கு, நட்சத்திர சாரம் என்ன வாங்கியிருக்கு, நட்சத்திரநாதன் யார் சாரத்தில் உட்காந்துருக்காரு, என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை பார்த்து நல்லா இருக்கு கெட்டதா இருக்குன்னு சொல்லிடுவாங்களே தவிர, இப்போ காவியாவுக்கும் அதே தான், கார்த்திகாயனிக்கும் அதே தான், காயத்ரிக்கும் அதே தான், கா தான் வரப்போகுது.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் ஒரே பலன் தான் சொல்லுவீங்களான்னா இல்லை.
ஆமா.
அப்போ எல்லாத்துக்கும் மீனிங் மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்போ மீனிங் தான் மேட்டர்.
ம்.
அப்போ மீனிங்கை பிரிச்சாலும் இப்போ ஹேமலதான் இருக்கு. ஹேமம்னா வந்து ஏமம்னா தங்கம், லதானா கொடி, தங்க கொடின்னு சொல்றோம், பொற்கொடின்னு தமிழ்ல சொல்றோம் இல்லைங்களா?
ம். ஆமா சார்.
அதை சமஸ்கிருதத்துல ஹேமலதான்னு சொல்றாங்க.
ம்.
அடுத்து சொர்ணலதான்னு ஒரு பேர் இருக்கு. சொர்ணம்னாலும் தங்கம். அப்ப சொர்ணலதானாலும் பொற்கொடின்னு தான் அர்த்தம். பொன் அப்படின்னா குரு, கொடினா புதன், இல்லைன்னா கொடினா சுக்கிரன்.
ம். ம்.
அப்ப குரு சுக்கிரன் சேர்ந்தா ஜாதகத்துல என்ன நடக்கும்ன்றது தெரியணும்.
ம்.
இவங்க குரு எத்தனாவது அதிபதி, 7ஆம் அதிபதியா 9ஆம் அதிபதியான்னு பார்த்து தப்பு தப்பா பலன் சொல்லி மாத்தி விட்டுருவாங்க.
ம்.
அப்ப பேசிக்கா ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் பவரானா அது என்ன பலன் வரணுன்ற பேசிக் தெரிஞ்சாதான். இப்போ நான் வந்து எல்லா ஜாதக ஜோசியர்களையும் குறை சொல்ல, அவங்க கத்துக்கிட்டதை நான் சொல்றேன்.
நிச்சயமா. ம்.
அவங்க இதுல வந்து தேவையில்லாம என்ன செய்வாங்கன்னா தெரியாத வேலையை முயற்சி எடுப்பாங்க இல்லைங்களா?
ம்.
இப்ப நான் வந்து ஒரு மளிகை கடை வச்சுக்கிறேன், வந்திருக்க ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் கேட்கிறாரு அப்படின்னா பொறுங்கன்னு சொல்லி நானா கத்தியில கல்லாப்பட்டியில வச்சு அரிச்சு புளிஞ்சு புளிஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. என்ன சொல்லணும், 4 கடை தள்ளி ஜூஸ் கடை இருக்குது, அதை போய் வாங்கி குடிங்கன்னு சொல்லணும் இல்லையா?
ம். ம்.
அப்ப நான் ஜூஸ் கடை வச்சிருக்கேன்னா நீங்க என்ன பார்த்துட்டு யாராச்சும் வந்து கேட்குறாங்கன்னா எல்லா மெத்தடுலையுமே இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது, தப்பு தப்பா ஆயிரும்.
ம்.
எனவே இந்த பேர்களை மாற்றவே முடியாது, மாத்தினா மாட்டிக்குவாங்க. யார் இந்த பேர்களை மாத்தி கொடுக்குறாங்கன்னா அதை பத்தி நாலேஜ் இல்லாத ஜோசியர்கள். ஏன்னா அவங்களுக்கு விதி என்னன்னே தெரியாது.
ஆமா.
ஏதோ மாத்தி இவங்க ஏதோ எல்லாத்தையும் மாத்திடுற மாதிரி செஞ்சு விடுவோம் அப்படின்னா அவர் என்ன செஞ்சிருக்கணும், ஜோசியக்காரரு எல்லா இதையும் மாத்தி இவராகவே என்ன பண்ணிருக்கணும், பெரிய லீடர் ஆயிட்டு இந்த ஏரியாக்குள்ள நான் கோடீஸ்வரன் ஆயிருக்கணும் இல்லையா?
ஆமா.
எல்லாத்தையும் நான் மாற்ற முடியும்னா முதல்ல என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் வெளியே நிப்பாட்டு கதவு போட்டு என் வாழ்க்கையை நான் என்ன செஞ்சிருவேன், மாற்றி ஏதாச்சும் ஒரு பரிகாரத்தை கிரியாரத்தை செஞ்சு ஒரு 500 கோடி 2000 கோடின்றதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக உட்காந்துருக்கலாம். என்னால் அப்படி முடியறது இல்லை, இன்னுமே நானும் கஷ்டத்துல இருக்கிறேன்னு தானே ஒவ்வொரு ஜோசியும் சொல்றாங்க. அப்போ எதையுமே மாற்ற முடியாதுன்றதை இவங்க ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் பியூர் ஜோசியராகவே மாறுவாங்க. அப்புறமா தான் இவங்க வந்து ஒரு பேரை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ நம்ம ஜோசியருடைய வேலை என்னன்னா, இங்கிலீஷில் என்ன சொல்றாங்கன்னா ஹோரோ ரீடர்னு தான் சொல்றாங்க. அவர் வந்து படித்து சொல்பவர் தான். ஓகேங்களா? அப்போ ஜெயமணி சூத்திரம், ஜெயமணி பிருகத் ஜாதகம், ஜெயமணி சூத்திரம் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் அந்த முன்னுரையில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஜோதிடன் என்பவன் கணிதாக்கியால், அவ்வளவுதான், கணிதம் செய்பவன். அவன் என்ன செய்யறான்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கணிதம் செய்கிறான். கணிதம் செய்து அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையை விவரிக்கிறான். அதோட ஜோசிக்காரனோட வேலை முடிஞ்சிருது. கணியர் பூங்குன்றனார் என்ன எழுதுறாரு? நீர்வழி படுதுவும் எழுதுறாரு. அப்போ ஒரு பெரிய நீர் வெள்ளத்துல அதுல மாட்டின இலை எப்படி போகும், அது மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் போகுதுன்றதை எழுதிக்கிறார். அதை என்னமா செய்ய முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. அது மாதிரி மனிதன்றவன் வந்து ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளம் மாதிரி காலத்துல அடிச்சு இழுத்துட்டு போறோம். இந்த இடத்துல உட்காந்துட்டு பூஜை பரிகாரம், கடவுள் வழிபாடு, bakthi என்பது அது வேறு துறை. அது வந்து பிறப்பை அழிப்பதற்காக, பிறவா நிலைக்காகத்தான் bakthi மார்க்கங்கள் இருக்கு. கோயில்கள் கட்டப்பட்டது அதுக்காக தான். அதை பற்றி விளக்கங்கள் கொடுத்தது எதுக்குன்னா, நம்ம இந்த எல்லாவாம் பிறந்து வந்துட்டோம் இல்லைங்களா? இந்த மனித பிறப்பி கடைசி பிறப்புன்னு சொல்றாங்க. இதுக்கு தாண்டி இன்னொரு பிறப்புக்கு போயிடக்கூடாது. அப்ப நல்வினை கூட அடுத்த பிறவி. அப்ப அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, இருவினையும் தீங்கு தீங்கு தான் செய்யும், இருளுக்கு சேரும் இருவினையும் சொல்றாரு. அப்ப நல்வினையும் கூட தீங்கு செஞ்சிடும், அதுல கூட பற்று இல்லாமல் இருக்கணும் தான் கோயிலுக்கு போயிட்டு எல்லாத்தையுமே சரணாகதி அடைஞ்சிட்டு எனக்கு இனிமேல் பிறப்பே வேணான்னு சொல்றது தான் கோயிலுக்கு போகணும். இவங்க கோயிலுக்கு எதுக்கு போறாங்கன்னா, 2 பொண்டாட்டி வேணும் இல்லைங்களா? அப்போ 2 புள்ள வேணும், இன்னும் ஒரு வெறும் 3 பொம்பளை புள்ள பிறந்துச்சு, இன்னும் ஒரே ஒரு பையன் கொடுத்துரு, இப்படி வேண்டதுக்கு கோயில் இல்லை. இப்படி சொல்றவங்க ஜோசிக்காரங்க இந்த கோயிலை வழிபட அனுப்புறாங்க. ஏன்னா அதுக்கு ஈஸியா போயிருது இல்லையா ஜோசிக்காரருக்கு. இப்போ வந்து நீங்க என்கிட்ட வரீங்க, ஜாதகத்துல 2 மனைவி இருக்குது, அந்த ஜாதகம் இருக்குன்னு நம்ம சொல்றோம் கஸ்டமருக்கு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இதுல இருந்து தப்பிக்க வழி என்னன்னு கேட்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஜாதகத்துல இருக்கிறது நடக்கும் தானே சொல்லணும், இது தப்பிக்கிறதுக்கு வழி தெரிஞ்சா நான் இப்படி என்ன பண்றது? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, முருகனை போய் வழிபடுன்னு சொல்றாங்க. முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு நான் கேட்டேன் இல்லைங்களா? அப்ப அவரும் வழி தெரியாம தானே மாட்டிக்கிட்டாரு இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா, எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. கடவுளும் சரி, கடவுள் அவதாரமும் சரி, இங்க வந்துட்டாலே மாட்டிக்கிறாங்க. உங்கள் ஜாதகம் வாழ்க்கையை விவரிச்சு சொல்லும். எந்த பேருமே வந்து மாற்றவே முடியாது. மாத்தினாலும் அது இயற்கையா தான் மாறும். அப்படி மாறி நல்லா இருக்கவங்க நல்லா இருக்காங்க, கெட்டு போறவங்க கெட்டு போறாங்க. இப்போ என்னன்னா, இந்த பேர்கள் மாறும் பொழுது, அப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு பெண் பேர் சொன்னேன், அந்த பெண் வந்து அம்மா வீட்டில் இருப்பாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை எதிர்த்து போராடாம அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிட்டு, நீங்க வேலைக்கு போங்க, நான் இங்க இருக்கிறேன், அப்பப்போ வரேன், அப்பப்போ போறேன், இது ஒரு பகையா மாத்தாம. நான் அடிக்கடி சொல்றது, கோச்சாரங்களோ அல்லது கிரக நிலைகளோ நம்மளை வந்து கெடுக்கும் பொழுது யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் நம்ம இருந்துட்டோம்னா அது அந்த நிலைக்கு நல்லாகும் பொழுது திருப்பி சேர்ந்துக்கலாம். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, காலமே புண்படுத்த வச்சிரும். இது அவங்க எடுத்து போராடுற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் புண்படுத்தி விட்டு ஒதுங்கிறாங்க. யாரையும் புண்படுத்தாம அமைதியா இருங்க. காலங்கள் மாறும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் சரியாகும். அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அனுப்பலாமே தவிர இதை மாத்தி தரேன்ற மாதிரி எதுவுமே முடியாதுங்க. இப்போ எத்தனையோ பேருக்கு வந்து இப்போ குடும்பங்கள், குடும்ப கோர்ட்டு, ஃபேமிலி கோர்ட் வந்து பெருகிக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் 11 பொருத்தம் பார்க்காம எந்த கல்யாணமும் நடக்கல. அப்போ ஏன் எத்தனை ஆக்சிடென்ட் ஆகுது?
எல்லாமே ரச்சு பொருத்தம் பார்த்து தான் பண்ணுறாங்க. கரெக்டாக தாலி உறுதியால இருக்கணும் இல்லைங்களா? அப்போ எதுவுமே முடியாது. நீங்கள் என்ன பொருத்தம் பார்த்து என்ன பண்ணாலும், என்னத்தை நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு இது பண்ணாலும் தான் முந்தூரும் அப்படின்னு சொல்றாரு. ஊழ் தான் முந்தூரும். அப்போ நீங்கள் வேற வழி பார்த்தாலும் அது முன்னால் வந்து நின்று தன்னுடைய வேலையை செஞ்சிடும் அப்படின்றதான் விதி.
நின்றோம். ம். ம்.
எனவே பெயர்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற பேரை வச்சுட்டு உருப்படியாக வாழலாம். பேர் மாற்றி தான் ஜெயிக்கணுன்ற அவசியம் இல்லை. சில பேர்கள் தானாகவே மாற்றத்தை கொடுக்கும். சில பேர்கள் வந்து நீங்கள் சும்மா இருந்தால் கூட, இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு கார்த்திக்னு ஒருத்தருக்கு பேர் இருக்குது, அவரு கார்த்திக் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
திடீர்னு எங்கேயாச்சும் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப ஏதோ பேரை மாற்றி போட்டு கார்த்திக் ராஜான்னு பேர் ஆடாயிருதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ.
அவர் அடுத்து பாஸ்போர்ட்டை வச்சுட்டு ஒன்று ரெனியூவல் பண்ணுறாருன்னா அதுலேயும் கார்த்திக் ராஜான்னு தான் வரும்.
ம்.
அதை இன்னொரு 5 டாக்குமெண்ட் போட்டாருன்னா அதுக்கப்புறம் பேன் அப்ளை பண்ணுறப்ப கார்த்திக் ராஜான்னு தான் வரும்.
கார்த்திக் ராஜன் வரும்.
அப்போ இயற்கையாகவே கார்த்திக் ராஜான்ற ஒரு நேம் எல்லா இடத்துலையும் பேரை மாற ஆரம்பிச்சிருப்ப இவர் பொதுவாக இவர் யார்கிட்டையும் கேட்டால் உங்க பேர் என்னன்னு கேட்டால் கார்த்திக் தான் சொல்லுவார்.
ம்.
ஆனால் இந்த டாக்குமெண்ட்லாம் படிச்சு கேட்குறவங்க என்ன செய்வாங்க, கார்த்திக் ராஜான்னு தான் கேட்பாங்க.
கார்த்திக் ராஜா. ம்.
அப்போ பேர் ஆட்டோமேட்டிக்காகவே சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா?
மாறுது.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி எல்லாருக்குமே சில சேஞ்சஸ் வரத்தான் செய்யும்.
ம். ம்.
எல்லாருமே தொழில் போகிறப்ப நிறைய பேர் வந்து இப்போ ஒருத்தர் எலக்ட்ரிக்கல் குமார்னு கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? 2 குமார் இருப்பாங்க.
ஆமா. தொழில் பெயரை வச்சு கூப்பிடுவாங்க.
அந்த மாதிரி பேர்களுமே வந்து ஒருத்தனுடைய வாழ்க்கையை மாற்றுது.
ம்.
அப்போ எலக்ட்ரிக்கல்ங்கிறது புதன்.
ம்.
அப்போ ஒரு 2 குமார் இருப்பாங்க, ஒருத்தர் பெயிண்டர் குமார், ஒருத்தர் எலக்ட்ரிக்கல் குமார் இருப்பாங்க.
ம்.
எலக்ட்ரிக்கல் குமார்னு ஒருத்தர் கூப்பிடுவாங்க, அவருக்கு புதன் ஆக்டிவேஷன் ஆயிரும். பெயிண்டர் குமாருக்கு சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆயிரும்.
ம்.
குமாருங்கிறதுக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தமே இல்லை.
சம்மந்தம் இல்ல.
ஆனா பெயிண்டர் குமார்ன்றப்ப சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்ப எந்த பேரை எந்த மாதிரி பேர்களை நம்ம நினைச்சு நம்ம எதால் அழைக்கப்படுறோமோ அது ஆக்டிவேஷன்ல இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப ஜாதகத்துல இல்லாம அந்த பேர் உங்களுக்கு வராது.
ம். வராது.
அந்த ஜாதகத்துல கூடிய பேர்கள் கரெக்டா வரக்கூடிய காலத்துல அந்த கிரகங்கள் வேலை பார்க்க போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
நிறைய நெகட்டிவாகவும் நான் சொன்னேன், பெயிண்டர் குமார்னு கூப்பிடுவாங்க.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமா.
அது வரைக்கும் பொண்டாட்டியோட நல்லா இருந்திருப்பாரு.
ஆமா.
பெயிண்டர்னோடனே சுக்கிரன் பேர் இருந்தோடனே பொண்டாட்டியோட சண்டை ஆகி போயிடும்.
ம்.
அப்ப பெயிண்ட் அடிக்கிறவங்க கூட பொண்டாட்டியோட சண்டையான இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த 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 கிரகங்கள் வந்து வலுப்பெறும் பொழுது சில பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யுது அப்படின்னு பார்க்கலாம்.
வாய்ப்பு இருக்கு. ம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் பிறக்கும் பொழுதே முன்னாடி வந்து பெண்ணா இருந்தா ஸ்ரீ, இல்ல பின்னாடி ஸ்ரீ வைப்பாங்க.
ம் ம்
ஆணாக இருந்தாங்க அப்படின்னா குமார் அப்படின்ற பேரு எல்லா இடத்துலயுமே வந்துரும். சந்தோஷ் குமாரோ சரவணகுமாரோ ஏதோ ஒரு குமார்.
ம் ம் ம்.
இப்படி வைக்கிறது வந்து சரிதானா சார்? முன்னாடியோ பின்னாடியோ இந்த ரெண்டு பேர்கள் வைக்கிறது.
இது வந்து என்னன்னாங்க, பொதுவாக வந்து இப்போ என்ன நீங்கள் சிவன் கூப்பிடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா கடவுளுக்கு மறு உருவங்கள் கிடையாது இல்லைங்களா?
ம்.
அதுக்கு இணை வைத்தல்னு சொல்கிறாங்க. இதில் முகமதிய மார்க்கத்தில் இணை வைத்தல், இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள்னு ஒரு வாசகம் இருக்குது, ஓகேங்களா? இப்போ தாயத்து கட்டுறோம். எதுக்காக தாயத்து கட்டுறோம்?
ஆ.
கோயிலுக்கு போகிறோம், இல்லைன்னா ஒரு மசூதிக்கு போகிறோம், எதுவும் ஆகக்கூடாது.
எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக.
அப்போ அதுக்குள்ளே யார் இருக்கா?
கடவுள் இருக்கிறதா நம்ம.
அப்போ கடவுள் என்ன தாயத்து தானா? அப்போ இறைவனை நம்ம எந்த அளவுக்கு இறக்குறோம் அப்படின்றது. அப்போ இறைவனுக்கு இணையே இல்லை இல்லைங்களா? அப்ப என்ன சொல்றாரு திருவள்ளுவர், என்ன சொல்றாருன்னா, தமக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்துன்னு சொல்றாரு. அவனுக்கு உவமையே இல்லாத ஒருத்தனுடைய தாளை போய் சேரணும்னு சொல்றாரு. அப்போ எவனுக்கு உவமையே இல்லை உலகத்துலன்னா இறைவனுக்கு தான் உவமையே இல்லை, அவனுக்கு தான் இணையே இல்லை.
ம். உவமை. ம்.
அப்படிங்கிறப்ப நான் என்ன சிவான்னு நீங்க கூப்பிடக்கூடாது, ராமன் அப்படின்னு என்ன கூப்பிடக்கூடாது.
ம்.
காரணம் என்னன்னா, நான் இறைவன் இல்லை. இறைவனுக்கு ஓமானமா கூட எவனையும் நம்ம வச்சு இறைவனை அசிங்கப்படுத்திடக்கூடாது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
இப்போ என்ன அசிங்கப்படுத்துறது சொல்ல, இறைவன் மிகப்பெரியவன் இல்லைங்களா? அவனை கொண்டு போய் எனக்கு இப்போ என் பேரை அவன் பேரை கொண்டு வந்து எனக்கு வச்சு என்னை எவ்வளோ அவனை எவ்வளோ கேவலப்படுத்தணும் இல்லைங்களா? அதுக்காக என்ன செய்வாங்கன்னா இறைவனுடைய குமாரன்னு வைப்பாங்க.
ம்.
அப்ப சிவகுமார் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
சிவனுடைய குழந்தை.
குழந்தை.
அப்ப இறைவனின் குழந்தை தானே நான்.
ம்.
அப்ப அதனாலதான் முகமதிய மார்க்கத்துல பாத்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் வைப்பாங்க. அப்துல்னா அடிமைன்னு அர்த்தம். அப்ப ரஹ்மான்னா இறைவன், இறைவனின் அடிமை.
ம். ம்.
அப்துல் கலாம், கலாம்னா இறைவன்.
ம்.
அப்ப என்னன்னா இறைவனுடைய அடிமை.
ம்.
முருகதாசன் வைப்பாங்க, முருகனுடைய அடிமை.
ம். அடிமை.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப என்னன்னா இந்த மாதிரி தாசன், குமாரன் இந்த மாதிரி பேர்கள்லாம் வைக்கிறது காரணம் இறைவனுடைய நாமத்தை நேரடியாக எந்த மனிதனுக்கும் சூட்டக்கூடாதுன்ற ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட்.
ம்.
நம்ம வீட்டில் புருஷன் பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பொண்டாட்டிகள் ஒரு காலத்துல சொன்னாங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
அது மாதிரி ஒரு மரியாதை நிமித்தமா சாமி பேரை சொல்லக்கூடாது, சாமி பேரை வைக்கக்கூடாது.
சொல்லக்கூடாது.
வச்சா அதோடைய குழந்தைன்னு வச்சுக்கலாம், அதோட அடிமைன்னு வச்சுக்கலாம்.
ம்.
கண்ணன் அப்படிங்கிறது கண்ணன், அவருடைய தாசன் கண்ணதாசன், ஓகேங்களா?
கண்ணன்.
அப்ப கண்ணனுடைய விசிறி, கண்ணனுடைய ஃபேன் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம்.
விசிறி. ம்.
ஆனா கண்ணன் ஒருத்தனுக்கு பேர் வைக்கக்கூடாது.
ம்.
அப்படி நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து முகமதிய மார்க்கத்தில் இருக்குது, இஸ்லாத்துல இருக்குது, கிறிஸ்தவத்தில் இருக்குது, எல்லா மதங்கள்லையும் இந்த மாற்றங்கள் இருக்குது.
ம்.
அப்போ பேர்களுக்கு பின்னால் இந்த மாதிரி வைக்கிறது. பெண்களுக்கு ஸ்ரீ அப்படின்னு வைக்கிறது வந்து அது வந்து என்னன்னா லட்சுமி.
ம்.
ஆனால் மேக்ஸிமம் ஸ்ரீன்னு பேர் வச்சிட்டோம்னா இந்த கல்யாணம் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுது, கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடுது, பல்லு கண்ணு பிரச்சனை வந்துடுது.
ம். ம்.
சுக்கிரன் பவரானதான் ஸ்ரீன்ற பேரே வரும்.
ம்.
மேக்ஸிமம் ஸ்ரீன்ற பேர் இருந்தாலோ இந்த சுக்கிரன் பவரானாலும் பார்த்தீங்கன்னா காசை எங்கேயாச்சும் கொடுத்து ஏமாந்துட்டே இருப்பாங்க. ஆனால் காசுக்காக வாழ்க்கை ஃபுல்லாக திட்டம் போட்டுட்டே இருப்பாங்க, காசு கையில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை. இது ஸ்ரீன்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு 29 வயசுக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா அவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் பலமானதான் ஸ்ரீயை கல்யாணம் பண்ணிக்குவார். அவர் ஸ்ரீ சுக்கிரன் பலமாக இருக்கவர் 29 வயசுக்கு மேலே தான் கல்யாணமே பண்ணிக்க முடியும். ஒருவேளை அதுக்கு முன்னால் பண்ணாருன்னா இந்த பொண்ணை லவ் பண்ணி வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்.
சாதாரணமாக கல்யாணம் பண்ணாருன்னா 29 வயசுக்கு மேலே அவர் ஆனதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
ம்.
அப்போ இது ஒரு லாஜிக்காக கொண்டு போய் உடைக்க இது பண்ண வேண்டியிருக்கு. அப்போ இப்போ என்னன்னா குமார் இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கு.
நிச்சயமா.
இந்த தாசன், அடிமை, இது மாதிரி நிறைய பேர்கள் இருக்கு. இந்த பேர்கள்லாம் இணைக்கிறதுக்கு காரணம் இறைவனுடைய நாமத்தை அப்படியே வைக்கக்கூடாதுன்றதுனால. அதனால தான் நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நிறைய பேர்கள் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஜாதி பேர்களை பயன்படுத்துறதே இல்லை.
ம்.
இது வந்து ஒரு அருவருப்பாவோ அசிங்கமாவோ அவங்க நினைக்க வச்சுட்டாங்க ஒரு சாரார்.
ஆமா சார். ம்.
ஆனால் இன்னுமே வந்து நீங்கள் ஆந்திராவை தாண்டினா எல்லாத்துக்கும் ரெட்டி ராவுன்னு பேர் வந்துட்டு தான் இருக்குது, எல்லாத்துக்குமே வருது.
ஆமா. யாதவ். அந்த மாரி வரதாஸ்.
ஓகேங்களா?
ம்.
இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து அவங்க வந்து சர்நேமாவே வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு சர்நேம்னா என்னன்னு தெரியல. ஒரு ஃபார்ம் எடுத்துட்டோம்னா middle name, first name, surname, last name போட்டோம்னா எதுல எந்த பக்கம் எந்த பேர் எழுதுன்னு தெரியல.
எத ஃபில் பண்றதுன்னே தெரியல.
நம்ம மொத்தமா அதுல 3 பேர், இதுல 3 அப்படின்னு எழுதி விட்டுறாங்க, நம்மளுக்கு தெரியாது.
இதுல 3 பேரு. <laughs> ம்.
அதனால வந்து சர்நேமுமே வந்து நிறைய, அதனாலதான் வந்து இந்த சிங்குகள்லாம் ஏன் பலமா இருக்காங்கன்னா, சிங்குன்றது ஒரு சர்நேம்.
ம்.
அந்த நேம் வைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஒரு ஒரு அந்த ரிஜிட் ஒரு ஃபீல் வந்துடுது.
ம். பவர் வந்துருது. ம்.
அப்போ என்னன்னா இந்த பேர்கள் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த பேர்களுடைய அந்த தன்மையை எடுத்துட்டு கொண்டு வருது.
ம்.
அப்போ அந்த பேர்களுடைய மீனிங், அந்த பேர்களுடைய காரகம், அந்த அந்த எந்த காரகம் பவராதோ அந்த காரகம் ஜாதகத்தில் பவராக இருந்தால் இந்த பேர்களை கொண்டு வந்து அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
ம்.
கருவுலை களையிறது, குழந்தை அடிக்கடி நின்று நின்று கலைஞ்சிறது, மிஸ்கேரேஜ் ஆகிறதுலாம் குழந்தை பிறகு தாமதமான குருவினால தான்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.